உயிரோடு கலந்தவள் பார்வை 14. ஒருவேளை தனது தாய் நினைப்பது போலத்தான் ஆகிவிடுமோ? சுந்தருக்கு தன்மேல் கோபம் அதிகமாக ஆகிவிடுமோ என்றெல்லாம் மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள் சசிரேகா. ஆனால் அந்த எண்ணங்களை எல்லாம் அப்போதைக்கு தூர எறிந்துவிட்டு சசிரேகா நிமிர்ந்து தனது தாயை பார்க்க அவரும் தன்னை பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. ஏம்மா படுத்துட்டு இருக்கீங்க, உடம்புக்கு என்ன செய்யுது? என்னவோ தெரியலம்மா, 2 நாளாக கொஞ்சம் ரொம்ப அசதியாக இருக்கு, அதான். ஏம்மா? தனது கேள்விக்கு பதில் சொல்லாமல் பேசாமல் கண்களை மூடிக்கொண்ட தாயின் செய்கையில் கண்கள் கலங்கிவிட்டன சசிரேகாவுக்கு. சந்தேகமே இல்லை, அம்மாவுக்கு உடலில் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்வது? வெளியில் காருடன் டிரைவர் இருப்பது ஞாபகத்திற்கு வந்ததில் சற்றே மனம் தைரியமடைந்தது சசிரேகாவுக்கு. இப்பொழுது முதல் வேலையாக தாயை ஏதோ ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று விட்டால் மற்றதை அங்கு சென்று பார்த்து கொள்ளலாம். ஒரு வழி கிடைத்துவிட்ட சந்தோஷத்தில் தாயை அழைத்தாள் சசிரேகா. ஆனால் அதற்கும் தாயிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராததில் மீண்டும் அவளுக்கு கண்களை கரித்து கொண்டு வந்தது. மீண்டும் சில முறை அதே மாதிரி தாயை அழைத்தாள். பேசாவிட்டாலும் அவர் தலையை ஆட்டி என்னவென்று கேட்பது புரிந்தது. கடவுளே, தாயால் வாயை திறந்து பேசக்கூட முடியவில்லை போலிருக்கிறதே. சசிரேகாவை பயம் பிடித்து கொள்ள என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தாள். ஆனால் அது சில வினாடிகள்தான். உடனே தனது மொபைலை எடுத்து கணவனுக்கு அழைத்தாள். ஆனால் ஒரு முறைக்கு இரண்டு முறையாக முழு ரிங் போய் கட்டாகிவிட நன்றாகவே அழ ஆரம்பித்திருந்தாள் சசிரேகா. ஆனால் உடனே அடுத்து தான் என்ன செய்ய வேண்டும் என்று யூகித்திருந்தவள் தாயை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்காக டிரைவரை அழைக்க வெளியே ஓடி வந்தாள். வெளியே வந்திருந்தவர் மிக வேகமாக வந்து நின்ற காரில் இருந்து இறங்கி கொண்டிருந்த தன்னுடைய கணவனை நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கண்டாள் சசிரேகா. டிரைவரும் சுந்தரை அங்கு கண்டதில் ஐயா என்ற ஆச்சரியத்துடன் அருகில் வர ஜாடையாக டிரைவருக்கு கை காட்டிக்கொண்டே வேகமாக மனைவியை நோக்கி ஓடி வந்தான் சுந்தர். என்னாச்சு, அத்தை என்ன பண்றாங்க என்று கேட்டுக்கொண்டே அழுகையை முயன்று கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும் தனது மனைவிக்கு முன்பாக வீட்டிற்குள் வந்திருந்தான் சுந்தர். நேராக தனது அத்தை படுத்திருக்கும் கட்டிலுக்கு அருகில் சென்றவன் மெதுவாக அவரை அழைத்தான். உடனே கண்களை திறந்து பார்த்த சசிரேகாவின் தாய் சுகந்தி, வாங்க மாப்ள என்று புன்னகையுடன் மருமகனை வரவேற்றார். அதுவரை கண்களை மூடிக்கொண்டு சக்தி அனைத்தையும் திரட்டியிருந்தார் போல உடல் நலமில்லாத சாயல் சிறிது கூட அவரது முகத்தில் தென்படவில்லை.
நல்லா இருக்கீங்களா அத்தை என்று கேட்டவன் சற்றே திரும்பி அருகில் நின்று கொண்டிருந்த மனைவியை பார்த்து சிரித்தான். பாத்தியா, நானும் ஒரு 10 நிமிஷ வித்தியாசத்தில் வந்துட்டேன் தானே. நீங்கள் வர ரொம்ப லேட்டானாலும் ஆகும், அதனால தான் நான் முன்னாடியே கிளம்புறேன்னு வந்துட்டா என்று மீண்டும் திரும்பி தனது அத்தையிடம் விளக்கம் கொடுத்தான் சுந்தர். கணவனின் முயற்சி புரிய தானும் ஒத்துழைத்தாள் சசிரேகா. நானும் நீங்கள் சீக்கிரம் வந்துடுவீங்கன்னு தான் நினச்சேன், ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக எதிர்பார்க்கல என்று கணவனை பார்த்து புன்னகைத்தாள். எதிர்பாராத விதமாக கணவனை அங்கு பார்த்ததிலேயே ஓரளவு நிம்மதி அடைந்திருந்தவள் தனது தாயும் நன்றாக சிரித்து பேசியதில் பெருமளவு பழைய நிலைக்கு திரும்பியிருந்தாள் சசிரேகா. தாய் தன்னை அழைக்க அருகில் சென்றாள். மாப்பிள்ளைக்கு சாப்பிட ஏதாவது வந்து கொடுமா என்று தாயிடம் சரி என்று கூறினாள். உங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கட்டுமாமா என்று தாயிடம் கேட்டாள். எனக்கு இப்போ எதுவும் வேண்டாமா, கொஞ்சம் முன்னாடி தான் ஹார்லிக்ஸ் குடித்தேன் என்று அவள் வேண்டாம் என்று ஒரேடியாக மறுத்துவிட கணவனுக்கும் டிரைவருக்கும் மட்டுமே காப்பி கலக்கி கொண்டு வந்து கொடுத்தாள். சிறிது நேரத்தில் தாய் மீண்டும் பழையபடி எதுவும் முடியாமல் சுருண்டு படுத்துவிட சமையலறைக்குள் சென்று ஓசையற்று கண்ணீர் வடித்தாள். அதை ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த சுந்தர் உடனே சென்று சசியை மார்போடு இறுக்கி அணைத்து, நான் இருக்கிறேன்டி தங்கம், நீ எதுக்கும் கவலைப்படாத என்று சமாதானம் செய்தான். இப்படியே நேரம் போய்க் கொண்டிருப்பதில் என்ன பயன், டாக்டரிடமாவது செல்லலாம் என்று கணவன் சொல்ல சசிரேகாவுக்கும் அதுவே சரி என்றும் பட்டது. ஆனால் அவர்கள் எவ்வளவு சொல்லி பார்த்தும் சுகந்தி மறுத்து விட்டாள். எனக்கு உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த பெரிய பிரச்சனையும் இல்லை, காலையில் வேணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கிட்டான் என்று ஒரேடியாக சுகந்தி சொல்லிவிட வேறு வழி தெரியாமல் அவர்களும் அதை கேட்டுக்கொள்ள வேண்டியதாயிற்று. காலையில் தங்களுடன் ஊருக்கு அழைத்து சென்று விட்டால் அங்கு பெரிய மருத்துவமனையில் வைத்தே நல்ல சிகிச்சை அளித்து கொள்ளலாம் என்று அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் ஃபோனிலேயே முடித்திருந்தான் சுந்தர். இப்படியே தனது தாயின் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் அதே சமயம் பின்னேற்றமும் இல்லாமல் போக 2 முறை அவரை வற்புறுத்தி சிறிது கஞ்சியையும் ஹார்லிக்ஸையும் மட்டுமே குடிக்க வைத்திருந்தாள் சசிரேகா. வெளிச்சம் போய் இருள் வர வர பிரச்சனை மிகவும் பூதாகரமாகி தன்னையே விழுங்க வருவதைப் போல உணர்ந்தாள் சசிரேகா.
தாயின் தலைமாட்டில் கவலையே உருவாக எதையோ பறி கொடுத்தாற் போன்று அமர்ந்திருக்கும் மனைவியை கண்டதில் மனம் உருகிட தானும் அருகில் சென்று அமர்ந்து கொண்டான் சுந்தர். சுகந்தியிடமிருந்து வந்த சீரான சுவாசத்தில் அவர் நன்றாக தூங்குவது தெளிவாக தெரிய கணவன் சொல்வதைப் போல சத்தம் செய்யாமல் ஃபேனை லேசாக சுழலவிட்டு ஒரு மெல்லிய ஷால்வையை எடுத்து தாய்க்கு போர்த்தி விட்டாள் சசி. அதேபோல் சத்தம் வராமல் அவர் தூங்கும் அறை கதவை மூடிவிட்டு மனைவியோடு வெளியே வந்திருந்தான் சுந்தர். என்னடாமா என்று கேட்ட கணவனிடம் ஒன்றும் இல்லைங்க என்பதைப் போல தலையை ஆட்டினாள் சசிரேகா. எதையும் நினைக்காம நீயும் கொஞ்ச நேரமாவது தூங்கு என்று கணவன் சசியை தன் மடியில் படுக்க வைத்து தட்டி கொடுத்து கொண்டே தூங்க வைத்தான். சிறிது நேரத்திலேயே மனைவி தூங்கி போயிருப்பதை கண்ட சுந்தர் அவளை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு தனது அத்தை படுத்திருக்கும் அறை கதவை திறந்து எட்டி பார்த்துவிட்டு வந்தவன் மனைவியின் தூக்கம் கலைந்து விடாதவாறு சத்தம் வராமல் லைட்டை ஆஃப் செய்துவிட்டு தானும் வந்து படுத்து கொண்டான். சிறிது நேரத்தில் நன்றாக தூங்கியிருந்த சுந்தர் திடீரென லேசான விசும்பல் சத்தம் கேட்பது போலிருக்கு என்பதை நினைத்து கண் விழித்து பார்த்தான். சில வினாடிகளில் அந்த சத்தம் மனைவியிடமிருந்துதான் வருகிறது என்பது உறுதியாகிவிட சசி சசி என்று மெதுவாக மனைவியை அழைத்தான். மனைவியிடம் நெருங்கி வந்தவன் என்னம்மா ஏன் அழுதுட்டுருக்க என்று கேட்டான். கணவனை நோக்கி திரும்பி படுத்தவள் இரவு விளக்கு தந்த வெளிச்சத்தில் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். என்னடா சுந்தர்? அழுகையில் உதடு துடிக்க தன்னை அழைத்த மனைவியிடம் வேண்டாமா அழாத என்றான். ஆனா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே சுந்தர் என்று அழுது கொண்டே துடிக்கும் மனைவியை பார்த்து அவனுக்கும் நெஞ்சுக்குள் என்னவோ செய்ய அவளது கண்ணீரை துடைத்து அழாத நான் இருக்கிறேன்ல என்று கூறி மனைவியை இழுத்து மார்போடு அணைத்து கொண்டான். சிறிது நேரம் எதையும் உணரக்கூட மாட்டாமல் கதறியவள் பிறகு மெல்ல மெல்ல அழுகையை குறைத்து தன்னை மிருதுவாக அணைத்திருக்கும் கணவனை நெருங்கி அவனது மார்பில் முகம் புதைத்து கொண்டாள். கணவனின் அருகாமையில் என்னவோ அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விட்டால் போல ஒருவித பாதுகாப்பு உணர்வு தோன்ற அப்படியே தூங்கியும் போனாள் சசிரேகா. நன்கு தூங்கி போயிருந்த குழந்தைத்தனமான மனைவியின் முகத்தையே வெகு நேரம் பார்த்து கொண்டிருந்ததில் மனம் லேசாகிவிட அப்படியே தானும் தூங்கிவிட்டான் சுந்தர்.
நடு இரவில் திடீரென தூக்கம் கலைந்ததில் தனது அணைப்பிலிருக்கும் மனைவி எழுந்துவிடாதவாறு மெதுவாக எழுந்து தனது அத்தையை பார்ப்பதற்காக சென்றான் சுந்தர். அவன் எதிர்பார்த்தது போலவே டியூப்லைட் எரிந்து கொண்டிருக்க விழித்திருந்த சுகந்தியின் முகத்தில் நோயின் வாதனை நன்றாகவே தெரிந்தது. வேகமாக அவர் அருகில் சென்றவர், உடம்புக்கு என்னத்த பண்ணுது என்று கேட்டான். கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு என்றவள் சசி சசி என்று சற்று சிரமப்பட்டே அழைத்தார். தனது மனைவியை எழுப்புவதற்காக அவன் ஒரு அடி எடுத்து வைத்திருக்கும் முன்பே அதற்கு முன்பே எழுந்து வந்து விட்டிருந்தாள் சசிரேகா. அம்மா அம்மா என்று தாயருகில் சென்றாள். என்னம்மா பண்ணுது என்று அழுகையுடன் கேட்டாள் சசி. எதுவும் பேசாமல் சற்றே மலர்ந்த முகத்துடன் மகளையும் மருமகனையும் சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தவள் இருவரையும் இன்னும் அருகில் வருமாறு ஜாடையிலேயே அழைத்தார். மகளிடம் எப்பவும் நல்ல பொண்ணா நடந்துக்கணும் என்றவர் மருமகனிடம் தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ண மாட்டா, அவளை நீங்க நல்லா பார்த்துக்கணும் மாப்ள என்று சற்று சிரமப்பட்டே என்றாலும் தெளிவாக சொன்னவளை இருவரும் எதுவும் செய்வதறியாது சற்று பயத்துடனேயே பார்த்தனர். அம்மா உங்களுக்கு என்னம்மா பண்ணுது சொல்லுங்கம்மா என்று சசிரேகா மீண்டும் அழுகையுடன் தனது தாயருகில் குனிந்து கேட்க, உன்னை இப்ப நான் சிரிச்ச முகமா பார்க்க ஆசைப்படுறேம்மா என்றார் அவர். சிறிதும் நோயின் வாதனை முகத்தில் தெரிந்து விடாமல் மகளையும் மருமகனையும் பார்த்து கொண்டே இருந்தவள் அன்றைய இரவை தாண்டவில்லை. ஆம், அவர்களை மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு இந்த மண்ணுலகை விட்டு பிரியா விடை பெற்றிருந்தாள் சுகந்தி. இனி தனக்கு தாய் இல்லை என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கதறி தீர்த்த சசிரேகாவுக்கு அதற்கு பிறகு நடந்த எதுவுமே சற்றும் மனதில் பதிந்திருக்கவில்லை. அங்கு மகன் இருந்து செய்ய வேண்டிய இடத்தில் அனைத்து காரியங்களையும் சுந்தரே முன்னின்று செய்தான். ஆயிற்று. சசிரேகாவின் தாய் இறந்து ஒரு வாரத்திற்கும் மேல் ஆயிற்று. சுற்றி நடக்கும் எதையும் உணர மாட்டாமல் பிரம்மை பிடித்தால் போல அமர்ந்திருந்தவள் நாளுக்கு நாள் அதுவும் மிகவும் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைக்கு திரும்ப ஆரம்பித்திருந்தாள். துக்கம் கேட்டு யார் யாரோ வந்தது, ஏதேதோ பேசியது என எதுவுமே மனதில் பதியாமல் ஏதோ ஒரு நீண்ட கனவில் இருந்து அப்பொழுதுதான் விழித்தாள் போல இருந்தாள் சசிரேகா. அங்கேயே இருந்தால் துக்கம் விசாரிக்கிறோம் என்ற பெயரில் வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதைப் போல மீண்டும் மீண்டும் வந்து தாயின் மறைவை ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பார்கள் என்று மனைவியை கையோடு ஊருக்கு அழைத்து வந்திருந்தான் சுந்தர்.
என்னதான் கணவனின் துணை இருக்கிறது என்றாலும் தனது தாய் இருக்கிற வரை ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்தால் ஒரு பிடிப்பு இருப்பதைப் போல உணர்ந்தவள் இப்பொழுது புகுந்த வீட்டில் கண்களை கட்டி காட்டில் விடப்பட்டது போல உணர்ந்தாள். ஆனால் இப்பொழுது தனது கணவனின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டோ என்னவோ தன்னை அவ்வளவாக யாரும் எதுவும் சொல்லாததில் ஒரு விதத்தில் சற்று நிம்மதியாகவும் உணர்ந்தாள் சசிரேகா. அதிலும் தான் அந்த வீட்டிற்கு வந்த நாளிலிருந்து நன்கு உழைத்து பழக்கப்பட்டு விட்டதால் எந்த வேலையும் செய்யாமல் சும்மா இருப்பதற்கு அவளது மனமோ இடம் கொடுக்கவில்லை. அதனால் காலையில் எழுந்து கீழே வந்தாலானால் 10 மணி வரை எப்பொழுதும் போல வேலைகளை செய்ய ஆரம்பித்திருந்தவள் மதியமும் இரவும் மட்டுமே உணவு எடுத்துக்கொள்வதற்காக கீழே இறங்கி வந்தாள். அப்படி வந்ததில், அதாவது தான் செய்யும் வேலைகளை குறைத்து விட்டதில்தான் மற்றவர்களின் சுயரூபத்தையே சசிரேகாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. நேர நேரத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு சும்மா பொழுதை கழிக்க இது ஒன்றும் சத்திரமோ விடுதியோ அல்ல என்று ஜாடை மாடையாக தனது அத்தையும் அதற்கு ஒரு படி மேலே போய் தனக்கு இப்படி தீராத நோய் இருப்பது முன்னரே தெரிந்திருந்ததால் தான் நாடகமாடி மகளை பணக்கார வீட்டில் கட்டி கொடுத்து விட்டு அந்த அம்மா ஒரேடியாக போய் சேர்ந்து விட்டார் என்று இந்துமதியும் வார்த்தைகளால் குத்தினார்கள். அத்தோடு விட்டிருந்தால் கூட பரவாயில்லை. அவள் அதற்கும் ஒரு படி மேலே போய் மகளின் குணத்திற்கு கணவனோடு சேர்ந்து வாழாவிட்டாலும் கூட கடைசி வரைக்கும் ஒரு வேலைக்காரியாக கூட இருந்துவிட்டு போகட்டும் என்றுதான் அந்த அம்மா தைரியமாக இப்படி ஒரு பணக்கார சம்பந்தம் செய்திருக்கிறார் என்று சிறிதும் நாக்கூசாமல் சொன்னாள் இந்துமதி. ஆனால் இந்த பேச்சுக்கள் அனைத்துமே தனது கணவன் இல்லாத போதுதான் நடக்கும். அவன் இருக்கும்போது தன்னை யாரும் அவசியத்திற்கு கூட எதுவும் பேசினது இல்லை என்பதையும் நன்கே உணர்ந்தே இருந்தாள் சசிரேகா. ஆனால் சசிரேகா இயற்கையிலேயே ரோஷம் சற்று அதிகம் கொண்ட பெண் என்பதால் தன்னை யாரும் தண்டச்சோறு என்று சொல்லிவிடக்கூடாது என்று முன்னை விடவும் அதிகமான வேலைகளை தானாகவே இழுத்து போட்டு செய்தாள். அவள் அப்படி அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தது அவளே எதிர்பார்த்து இருக்காத விதமாக ஒரு மிகப்பெரிய நன்மையும் இருக்கவே செய்தது. வேலைப்பளு அதிகமானதில் எந்நேரமும் தனது தாயின் மறைவையே நினைத்து மனம் கலங்கி கொண்டிருந்ததில் அந்த வலி இல்லாமல் போயிற்று. அதற்காக தாயின் மறைவை சுத்தமாக மறந்துவிட்டாள் என்று சொல்ல முடியாது. முன்னை போல எந்நேரமும் நெஞ்சை அறுத்து கொண்டே இருந்த ஒருவித வேதனை வெகுவாக சற்று குறைந்து போயிருந்தது. புகுந்த வீட்டிற்கு வந்திருந்த இந்த 5 நாட்களில் அங்கு இருந்ததைப் போல யாரும் எதற்கெடுத்தாலும் தனது தாயின் மறைவை நினைவுபடுத்தாததும் ஒரு காரணமாகவே இருக்கலாம்.
அதற்கு மேல் ஓரிரு முறை இங்கு நினைவுபடுத்தி இருந்தாலும் அது பெருமளவு ரோஷத்தை வரவழைப்பதாகவே இருந்தது. ஆனால் இவ்வளவு விரைவில் இந்த அளவிற்கு தனது தாயின் மறைவு தந்த பெரும் துயரத்திலிருந்து தான் மீண்டதற்கு காரணம் தனது கணவன் மட்டுமே என்பதை சசிரேகாவால் சிறிதும் மறுக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு கணவனின் ஆறுதலும் அரவணைப்பும் இல்லாது போயிருந்தால் தான் தான் என்ன கதி ஆகியிருப்போம் என்று சசிரேகாவால் நினைத்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை. தனது தாயின் மறைவிற்கு பெற்ற மகனைப் போல யாரும் எந்த குறையும் சொல்லிவிடாதவாறு தானே முன்னின்று அனைத்தையும் செய்ததிலிருந்து எதற்காகவும் தன்னுடைய மனம் சிறிதும் வாடிவிடக்கூடாது என்று மிகுந்த சிரத்தை எடுத்து தன்னை கவனித்து கொள்ளும் கணவனுக்காக தன்னை சந்தோஷமாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் முயன்று ஓரளவு வெற்றியும் கண்டாள் சசிரேகா. அதே போல தனது மாமனார் கிருபாகரனும் நாத்தனார் பிரீத்தியும் கூட தனது இதம் நாடி அனைத்தையும் செய்ததில் மனம் நெகிழ்ந்து போனாள் சசிரேகா. அன்று இரவு அருகில் ஒரு திருமண விசேஷத்திற்கு சென்றுவிட்டு அஞ்சலி அப்படியே நேராக தனது வீட்டிற்கு வந்திருந்தாள். அந்த நேரம் பார்த்து இந்துமதியும் வீட்டில் இருந்ததில் கேட்கவே வேண்டியிருக்கவில்லை. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் பேச்சு அவரது வீட்டு பெருமைகளை பறைசாற்றுவதில் வந்து நின்றிருந்தது. நான் 6 வைர நகை செட் வைத்திருக்கிறேன் என்று இந்துமதி சொல்ல, அதில் பாதி என்னிடமும் இருக்கிறது என்றாள் அஞ்சலி. அதில்லாமல் எண்ணற்ற தங்க நகைகளும் வைத்திருக்கும் தங்களுக்கே ஏதாவது ஒரு விசேஷம் என்று வந்துவிட்டால் போட்ட நகைகளையே திரும்ப திரும்ப போடுவதை போன்ற ஒரு உணர்வுதான் ஏற்படுகிறது. இப்படி இருக்கும்போது ஒரு சிலரால் எப்படித்தான் தங்கத்தில் ஒரு தாலி கொடியை தவிர வேறு எதுவுமே இல்லாமல் இருக்கிறார்களோ என்று மிகவும் ஆச்சரியப்பட்டு கொண்டார்கள். அவர்கள் ஜாடையாக குறிப்பிட்டு பேசுவது தன்னைத்தான் என்பதும் சசிரேகாவுக்கு புரியவே செய்தது. அவர்கள் மேலும் அதிகமாக பேச பேச வெறும் பணத்தை மட்டுமே பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படியெல்லாம் அறியாமையால் எப்படி இவர்களால் பேச முடிகிறதென்று ஆச்சரியமாக கூட இருந்தது. இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் சின்ன அண்ணியை பற்றி குறை கூறாமல் இருக்க மாட்டார்கள் என்பது தெரிந்த விஷயம். ஆதலால் சற்று முக்கியமான வேலை இருப்பதைப் போல காட்டிக்கொண்டு எழுந்து சென்று விட்டிருந்தாள் பிரீத்தி. வேலைப்பளு மிகவும் அதிகமாகிவிட்டிருந்த சசிரேகாவுக்கோ சிறு பிள்ளைத்தனமாக அவர்களுடைய பேச்சை பெரிதாக எடுத்துக்கொள்ளவோ மீண்டும் நினைத்து பார்க்கவோ நேரமில்லாது போயிற்று. அப்படி சமையலறையில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தவள் அன்று கம்பெனியிலிருந்து வழக்கத்தை விடவும் முன்னதாகவே தனது கணவன் வந்துவிட்டிருந்ததையும் பக்கத்து அறையில் அஞ்சலியும் இந்துமதியும் பேசிக் கொண்டிருந்தது அனைத்தையும் அவன் கேட்டுவிட்டதையும் சசிரேகா அறியவில்லை. இனி அடுத்த தொடரில் பார்ப்போம்.